நேர்களே, பலஸ்தீனத்தில் இப்போது என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு நாம பார்க்க போறோம். முழுமையாக குண்டு வீச்சு நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அந்த மக்களுடைய மரண ஓலங்களும் பசியும் காசாவில் குறையவில்லை. என்ன அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த போர் சீஸ்பயிர்ல 120 முறை அவர்கள் வயலேஷன், த லெஜிட்டிமேட், அதாவது சட்ட பிரணனையை அவங்க வயலேட் பண்ணியிருக்கிறாங்க இஸ்ரேல்காரர்கள். அது ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி தான். அதுக்கிடையில வந்து உள்ள வரக்கூடிய ட்ரக்குகளை அவங்க தொடர்ந்து they put it lot of obstacle, they put it barricade, அவர்கள் தடைகளை ஏற்படுத்துகிறார்கள். Because என்ன காரணம் என்றால், அந்த மக்களை எப்படியாவது அவருடைய எண்ணங்கள் முழுமையாக பலஸ்தீன மக்களை கொன்றளிப்பதான். நாம பேசும்போது 600 700 truck, their requirements only the 600 to 700 requirements. But ஆனால் அவங்க அனுப்புறது வெறும் 145 ட்ரக் மட்டும்தான் வருது. அதை எப்படி காணும்? நிழல் ஒண்ணுமே காணாது. 600 தேவை இருக்கிற இடத்துல 145 எப்படி காணும்? அப்ப இதையும் கேட்பதற்கு அவர்கள் நாதியிட்டு போய்விட்டார்கள். 120 முறை சீஸ் ஃபயரை அவங்க வயலேஷன் நடந்திருக்கிறது. அது யூதர்களுடைய தனித்துவமான ஒரு விவகாரம். இந்த நிலையில தற்போது நவம்பர் மாதம் டிசம்பர் ஆகிவிட்டதால் கடும் குளிர்கள் அங்கே ஏற்பட போகிறது. வெள்ளப்பெருக்கில் அவங்க தங்கியிருந்த சில கூரைகள் அந்த நெட்டு எல்லாமே அடித்து சென்றிருப்பதாகவும், கர்மலைகளுக்கிலே கற்குண்டுகளுக்கிடையே அவர்கள் எங்கே தங்குவார்கள் குழந்தைகளை வைத்துக்கொண்டு, இன்ஃபேன்ட் பேபி, மருத்துவ வசதிகள் இல்லை, பெரிய ஆஸ்பத்திரியை அனைத்துமே நாசம் செய்து விட்டார்கள். படிக்கக்கூடிய பாடசாலைகளை அவர்கள் அழிச்சிட்டாங்க, மக்கள் தங்குற வீடுகளையும் அழிச்சிட்டாங்க, எதுவுமே இல்லை. அப்ப இவ்வளவு பெரிய கொடூரத்திற்கு இடையில அவங்க எப்படியாவது ப்ரோவோக் செய்து இன்ஸ்டிகேட் ஆபரேஷனை பண்ணி வெறியூட்டி இன்னொரு போரை செஞ்சிருவோம் அப்படின்ட்டு முடிவு செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு விளைவாக 200 பேரை உள்ள வச்சு சீல் பண்ணியிருக்காங்க, வெளியே வர முடியாம ஹமாஸை ரஃபாவில். இப்ப நேற்று கிடைத்த தகவல் வந்து அவங்க வெளியே வரலன்னா வந்து கொல்லப்படுறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க இஸ்ரேல்காரங்க. அதாவது டனலுக்குள்ள அவங்கள வெளியே அனுப்புறதுக்கு அமெரிக்கா போய் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சொல்யூஷன் ரீச் ஆயிருக்கு அப்படின்னும் சொல்லப்படுகிறது.
நம்ம பார்க்கிற பார்வையில இந்த காசாவை மையப்படுத்திய லெபனான் ஹிஸ்புல்லா, ஹவுதிகள் மற்றும் ஈரான், இந்த அமைப்புகள் எல்லோருமே வலிமையாக அவர்கள் தங்களது வேலையை செஞ்சுட்டு வர்றதை நம்ம பார்க்கிறோம். இந்த வலிமையான வேலைகள் உதாரணமாக காசாவினுடைய ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்காவை அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அரவணைத்தால் ஒன்றுதான் முடியுமே தவிர, அமெரிக்காவை ஒரு அழுத்தத்திற்கு உள்ளாக்கினால் மட்டும்தான் அது சரியா வருமே தவிர மற்ற எந்த ஒரு சமாதானமும் எந்த ஒரு பேச்சும் யார்கிட்ட எடுபடாது, இஸ்ரேலுடைய பெஞ்சமின் நெத்தானியாகிட்ட எடுபடவே செய்யாது. அமெரிக்கா எவ்வளவு லாயலா இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொன்ன புரியும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். யாருக்கு? இஸ்ரேலுடைய ஜனாதிபதிக்கு. அவர் பேரு எர்ஷாத். அவருக்கு என்ன வேண்டுகோள் வைக்கிறார்னா, என்ன பாருங்க ஜனாதிபதி அவர்களே, பிரதம மந்திரி நெத்தன்யாகு மன்னிச்சிருங்க. ஏன் மன்னிக்கணும்னா, அவர் ஊழல் செஞ்சிருக்கிறாரு, தேச துரோக குற்றங்கள் எல்லாம் நீங்க சொல்றீங்க. அவர் வந்து ஒரு கடுமையான சூழ்நிலையில் என்னோடு நாட்டிற்காக அவர் செய்தார். அப்போ நாட்டிற்காக அவர் போராடிய அதை நீங்க வந்து மன்னிக்கணும் அப்படின்னு ஜனாதிபதிக்கு எர்ஷாக்கா அவர் லெட்டர் எழுதுறாரு. அது மட்டும் இல்லாம ஈரானுடைய கடுமையான போர்ல அவர் என்னோடு இருந்தார். He's along with us, எங்களோடு இருந்தார். தேசத்திற்காக அவர் விரோதிகளை வேட்டையாடினார். அவர் ஊழல் செஞ்சிருக்கிறாரு, தேச துரோகம் பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் நீங்க அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஜனாதிபதிக்கு. ஜனாதிபதிக்கு இவருக்கும் ஆகாது. அவரை மன்னிச்சிருக்கோம்னு சொன்னா அதுக்கு ஜனாதிபதி என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் ஜனாதிபதி எல்சாம் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, உங்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். மத்திய கிழக்குல நீங்க செஞ்ச உதவிகளுக்கு அமெரிக்காவுக்கு நன்றி, அமெரிக்க அதிபருக்கு நன்றி. பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னை தேசம் மன்னிக்க வேண்டும் என்று அவர் விரும்பினால் அதற்கு it has ஒரு வழிமுறை இருக்கிறது, த வே இருக்கு, அப்ரோச் இருக்கு, அந்த புரோட்டோகால் இருக்கு. That should be, அது வந்து டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படையானது, அதுல எந்த விதமான மறைமுக திட்டமும் இல்லை. அவர் வந்து ஒரு கடிதாசி புரோட்டோகால் முறையில் கன்சர்ன்ட் ரெலவன்ட் துறையை அணுகி கொடுக்கப்பட்டால் we will consider that. அது குறித்து நாங்கள் அல்ல, எமது உயர்மட்ட குழு ஆலோசனை செய்யும்னு மறுப்புரை செய்துவிட்டது. ஜனாதிபதி மறுப்புரை செய்த பிறகு அமெரிக்க ஜனாதிபதி உடைய பேச்சை நீங்கள் பாருங்கள். ஒருவன் குற்றவாளி, அந்த குற்றவாளி பயங்கர குற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறான்.
மனிதநேய பார்பாரிக் கொலை குற்றம் சாட்டப்பட்டு உலகம் முழுவதும் வெறுக்கப்பட்ட நபராக மாறியிருக்கிறான். உள்ளூரிலும் அவன் மீது ஏராளமான ஒரு பொது மனிதன், நான் பெஞ்சமினை சொல்லவில்லை, உள்ளூரிலும் ஒரு மனிதன் மீது ஏராளமான குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள், தேச துரோக குற்றச்சாட்டுகள், சர்வதேச அளவிலும் கொலை பட்டம் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்த மனிதனுக்கு முதலிலே அமெரிக்கா எப்படி பரிந்துரைத்தது? அமெரிக்காவும் சொல்கிறது செய்திருக்கலாம், ஆனாலும் மன்னித்துக் கொள்ளுங்கள். இது என்ன நியாயம் சார்? புரியல. திருப்பி கேட்டால் இந்த மக்களை இந்த அவல நிலைக்கு உட்படுத்தியதே பெஞ்சமின் நெதன்யாகு தான். 1,36,000 பேர் நாட்டிலிருந்து வெளியேறி போன பிறகும் இந்த அவல நிலைக்கு உட்படுத்தியது பெஞ்சமின் நெதன்யாகு தான். இப்ப இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. இந்த நிறைய விஷயங்களை எல்லாம் கணக்கிலிடாமல் அமெரிக்கா தனது ஆதரவு நிலையை பெஞ்சமினுக்கு உத்தரவிட்டிருக்கிற போது சவுதி அரேபியா சீனாவோடு நெருங்குகிறது. இது நேற்று இரவு கிடைத்த தகவல். அந்த நெருங்குதல் ஒரு நீளமான தலைப்பை நான் சுருக்கமாக சொல்கிறேன். நாளை நவம்பர் 18ஆம் தேதி, நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை, 2 நாட்கள் இருக்கிறது, 3 நாட்கள் இருக்கிறது. இன்றைக்கு சனிக்கிழமை 14ஆம் தேதி இல்லையா? 15, நேற்று தானே 14, இன்றைக்கு 15. செவ்வாய்க்கிழமை 18ஆம் தேதி MBS வந்து அமெரிக்காவுக்கு செல்கிறார், சவுதி அரேபியாவினுடைய கிரவுன் பிரின்ஸ். அப்பொழுது மிக முக்கிய பேச்சாக ஆப்ரஹாம் அக்கார்ட், அது மட்டும் இல்லாமல் த சீஸ்ஃபயர் வயலேஷன், மத்திய கிழக்கினுடைய கொதிநிலை, ஈரானுடைய பதட்டம், சவுதிக்கு விரோதமான ஷியா குழுக்கள்ல ஏமன்ல இருக்கக்கூடிய அன்சருல்லா, ஹூதிக்கள், ஈரான், ஹிஸ்புல்லா எல்லாம் பேச போறாங்க. சிரியாவினுடைய அல்சாரா. இந்த பேச்சுல இப்ப என்ன முடிவுக்கு வந்திருக்கு அமெரிக்கா அப்படின்னு பார்த்தா, இப்போ 1967, 73 யாங்கிப்பூர், 93, 96, 2006 இந்த போர்கள் நடந்தது வேறு. 2023 ஹமாஸ் வந்து தாக்குதல் நடந்த பிறகு இன்னைக்கு இருக்கிற சூழல் வேறு. ஒரு 50-60 ஆண்டுகள்ல இன்றைக்கு வல்லமை மிக்க தேசங்களாக அந்த பிராந்தியத்தில் பல நாடுகள் உருவாகிட்டு. அன்றைக்கு வேறு சூழல், இன்றைக்கு வேறு சூழல். 1967கள் 73கள்ல அமெரிக்காவினுடைய ஒரு சமிச்சை மோனோபோலியாக இருக்க வேண்டும், நமது பிராக்சியாக, நமது மனசாட்சியாக அந்த பிராந்தியத்தில் யார் இருக்கணும்?
இஸ்ரேல் இருக்கணும், ஏனைய 10க்கு மேற்பட்ட அரபு நாடுகளின் நாம நினைப்பதை இவர்களை வச்சு காரியத்தை நகட்டணும் செய்யணுங்கிறதான் அமெரிக்காவுடைய திட்டம். இப்ப அந்த திட்டம் உருக்குலைந்ததுக்கு மூல காரணம், இவர்களுடைய மூல காரணம் நேட்டோ நட்புகளாக இருந்தவர்கள் இவனை எதிரியாக பார்க்க ஆரம்பித்து விட்டார். ஸ்டாமர், இமானுவேல் மெக்ராம், அல்பேனியோ, அதே மாதிரி கனடா, எல்லா நாடுகளும், ஜெர்மன், எல்லா நாடுகளும் ஒரு பொது எதிரியாக கட்டமைத்து விட்டார்கள். ஒன்று. இரண்டாவது, Saudi Arabia, Turkey, United Arab Emirates, Qatar, Egypt, Jordan, இந்த மாதிரியான நாடுகள் வலிமை மிக்க படைபலங்களை உருவாக்கிவிட்டது. ஈரான் உலகத்திற்கு பெரிய ஆயுத சப்ளையர்களாக மாறியிருக்கிறார்கள். அவர்களுடைய பிராக்சிகளும் உருவாகிறார்கள். 60 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த சைனா இப்போதில்லை. ICBMR என்று சொல்லக்கூடிய அதாவது இன்டர்னல், அதாவது கான்டினென்டல் பாலிஸ்டிக்ஸ் மிசைலுக்கு உதவிகளை செய்வதற்கும் அவர்கள் முன் வருகிறார்கள். இப்போ F-35 supply பண்றதுக்கு agreement had been signed, ongoing process was discussion is going on, yet they didn't conclude. இப்போ அமெரிக்கா F-35 கொடுத்தது, சைன் பண்ணது துருக்கிக்கும் சேர்த்து தான் பெரும் சிக்கலை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்துது. அமெரிக்காவுடைய F-35, F-16, F-52, F-57, GB-47 எல்லாமே, F-35, F-351 இதெல்லாம் ஈரான் போர்ல பயன்படுத்துனது. இதை வந்து இப்போ சவுதிக்கு கொடுக்கின்ற போது கொடுக்காமையும் முடியாது. கொடுத்தால் சவுதி பலிஸ்டிக் உருவாக்கத்தில் யாரோட ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறாங்க? சீனாவோடு. சீனா இந்த தொழில்நுட்பத்தை அக்வயர் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற பயம் அமெரிக்காவுக்கு இருந்ததுனால ஜோபிடன் நிர்வாகம் அதை ஸ்டேடு நிறுத்தி வச்சுட்டாங்க. இவர் தான் முதல்ல அனௌன்ஸ் பண்ணார், த சாங்ஷன் பண்ணாங்க, அல்லது permission had been granted by யாரால? டொனால்ட் ட்ரம்ப் இன் 2020. அதுக்கப்புறம் Joe Biden came the power, the government had been discussed for everything which is ongoing the process, merit and demerits. அதுக்கப்புறம் அவங்க they came ஒரு வந்தாங்க ஒரு முடிவுக்கு. இப்போ சவுதி நாளைக்கு பேச போறாங்க. இதுவும் ஒரு சிக்கல். ஆக மத்திய கிழக்குல ஏராளமான சிக்கல்ல எல்லா சிக்கலும் பலஸ்தீனத்தை மையப்படுத்தியும் காசாவின் விடுதலையை மையப்படுத்தியும் இருக்கிறது. நாளைக்கு பேச போகிற அந்த பேச்சில் பலஸ்தீனுடைய டூ ஸ்டேட் சொல்யூஷன் கொடுத்து பேசுவார். அந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனுக்கு இமானுவேல் மெக்ரான் ஆதரவு கொடுத்திருக்கிறாரு அப்பாஸ்கிட்ட. Emmanuel Macron always He had tie up with MBS. அவங்க தான் முதல் முதலே இதை கிளப்புனாங்க. இப்போ அமெரிக்கா மெதுவாக அடிக்கடிக்க அம்மியும் நகரும் என்றது போன்று காசாவின் விடுதலை நோக்கி பயணிக்கிறது. That could happen. It may be, it might to be 2, 3, 4, 5 years and up to 1 year, 10 years. நமக்கு முடியாது, ஆனால் கண்டிப்பாக நடக்கும். அது உறுதியாக நடந்தே ஆக வேண்டும். 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட செட்டிலர்ஸை ஃபோர்ஸபிளாக அவங்க ப்ரொமோட் பண்ணியிருக்கிறாங்க அங்கே செட்டில்டு எங்க மேற்கு கரையில. அதுவும் பல சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கிறது. நாளை இந்த பிரச்சனையில தீர்வு ஏற்படும். அதை நம்ம தெளிவாக பார்ப்போம். நன்றி.